ஹாய், நான் சார். இது களையெடுத்தல் நேரம். மீண்டும் ஒரு களையெடுத்தலில் நான் உங்களை சந்திக்கின்றேன். இன்று நான் எடுத்துக்கொள்கின்ற விடயம், யாழ்ப்பாண YouTubers அண்மை காலத்தில் விட்ட மிக பாரிய இரண்டு தவறுகள். குறிப்பாக முதலாவது தவறு, ஒரு யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒருவரை அவருக்கு பின்னால் எங்கு போனாலும், அவர் டவுனுக்கு போனால் பின்னால் போவார்கள், அவர் தேத்தண்ணி குடிக்க போனால் அங்கு செல்வார்கள், எங்கு போனாலும் பின்னுக்கும் முன்னுக்கும் திரிந்து அவரை ஒரு பிரபலமான ஆளாக மாற்றி அவர் யாழ்ப்பாண மக்களை மீட்கப் போகின்றார், அவர் பாராளுமன்றம் சென்றால் எங்களுக்கு நாடு கிடைத்துவிடும் என்ற பாணியில் இருபத்தி நாலு மணித்தியாலம் அவருக்கு பின்னால் திரிந்து அவருடன் இழுபட்டு அவரை பற்றி இல்லாத விடயங்கள் எல்லாத்தையும் பெரிய கெட்டிக்காரன் என்றும் மிகச் சிறந்த மனிதர் என்றும் மிகச்சிறந்த கல்விமான் என்றும் புகழ் புகழ் என்று புகழ்ந்து சில YouTubers சில கேள்விகளை அவரிடம் குறும்பாகவோ அல்லது இடுக்கு முடுக்காக கேட்டால் பேச்சை வாங்கி கொண்டு புற பின் வாங்குவார்கள். ஏதோ பெரும்பான்மையான YouTubers அவரை பெரியோரு பெரியோரு கல்விமானாக வர்ணித்து ஒரு மாதிரி யாழ்ப்பாண மக்களிடையே அவரை பற்றி பிரச்சாரம் செய்து அவரை யூடியூப் மூலமாகவே வாக்குகள் எடுக்க வைத்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வைத்தது முதல் கடும் தவறு. அவர் அங்கு போய் என்ன செய்கின்றார்? அவர் இப்பொழுது கடைசியாக முஸ்லீம் மக்களுடைய அந்த பெண்களுடைய திருமண வயசை பற்றி கதைக்கும் போது மிக கீழ்த்தரமான சில அறிக்கைகளையும் வெளியிட்டிருந்தார். குறிப்பாக அது தொடர்பாக அதில் வந்த அந்த வாத பிரதிவாதங்களை கதைக்கும் போது தன்னுடைய பேஸ்புக் தளத்திலே எதிலேயோ, என்னிடம் முழுமையான பென்சில் இருக்கு, அது உங்களுக்கு வேண்டுமா என்று இரட்டை அர்த்தம் பெறும் வகையில் சில விடயங்களை கதைத்திருந்தார். அது மட்டுமில்லை, எவ்வளவோ கீழ்த்தரமான விஷயங்களையும் கதைத்திருந்தார். சில வாயால் சொல்ல முடியாத விஷயங்களையும் கதைத்திருந்தார். இன்னொரு சைவத்தை பரப்பிக்கொண்டு தெரியும் அல்லது அது தொடர்பான செயற்பாடில் ஈடுபடும் ஒருவருடன் ஏற்பட்ட முரண்பாடின் போது அவர் தன்னுடைய தங்கை என சொல்லப்படுவருடைய, அதாவது எடுத்து தான் ஒரு ஒரு பேணியில் பிடித்து தருகின்றேன், அதை நீ தீர்த்தமாக பருகும் என்றும் இவ்வாறான கெட்ட வார்த்தைகளையும் பிரயோகித்திருந்தார். அது மட்டுமல்ல, அடுத்த விஷயமாக யார் ஒரு ஆளுடன் முரண்படும் போது அவருக்கு தான் இவ்வாறு இருந்தால் தனக்கு அவருடன் உறவில் ஈடுபட முடியாதென்றும் அதில் இருக்கும் சொல்ல முடியாத அந்த கருத்தை அதில் இருக்கும் அதை நான் சொல்லுகிறேன், ஆனால் அந்த சவுண்டை கட் பண்ணி விடுகிறேன். அதில் இருக்கும் வலித்து விட்டு வந்தால் தான் அதில் இலகுவாக ஈடுபட முடியும் என்றும் இவ்வாறான மிக கீழ்த்தரமான சொற்களை பிரயோகித்து கதை. இது சில சில சுருக்கமான எடுத்துக்காட்டுகள். இன்னும் நிறைய கீழ்த்தரமான சொற்பிரயோகங்களை பாவித்து நிறைய நிறைய கதைத்திருந்தார். ஆகவே இப்போ கடைசியாக ஒரு பெண் யூடியூபரை பற்றி ஒரு வன்னி ஊழல் ஒழிப்பு குழு என்பது அவருடைய படத்தையும் விட்டு ஆதாரமற்ற விடயங்களை போடும்போது அது தொடர்பாக அதை தன்னுடைய பேஸ்புக் தளத்தில் பகிர்ந்ததுடன் பின்னர் அந்த பெண் போட்ட இதுக்கு பதிலளிக்கும் வகையில் இன்னும் கீழ்த்தரமான கதைகளையும் கதைத்திருந்தார். ஆகவே இந்த யூடியூபர்ஸ் சேர்ந்து ஒரு பொருத்தமற்ற ஒருவரை பாராளுமன்றத்துக்கு அனுப்பியது முதல் தவறு. அடுத்த தவறு, இந்த யூடியூபர்ஸில் சில பேர் உதவி செய்கின்றோம் என்ற வகையில் பெண் தலைமைத்துவ குடும்பங்களின் வீட்டுக்குள் நுழைந்து பகடி விடுகின்றோம், முஸ்பாத்தி விடுகின்றோம் என்ற பேரில் அத்துமீறலான கதைகளையும் கதைத்து அந்த பெண் பிள்ளைகளையும் தாயார்களையும் மிக பரிசுகெடுத்தும் வகையிலும் செயற்பாடுகளை மேற்கொண்டு வீடியோ எடுத்து போட்டிருக்கிறார்கள். அவர்கள் காசு களவெடுத்தார்களோ இல்லையோ என்பது நிரூபிக்கப்படவில்லை. ஆனால் தங்களுடைய வருமானத்தை கூட்டிக் கொள்வதற்காக, யூடியூப் வருமானத்தை கூட்டிக் கொள்வதற்காக இவ்வாறு துர்ப்பிரயோசமான சொல்லுகளை பயன்படுத்தி அந்த ஏழைப்பட்ட மக்களை மிக கீழ்த்தரமாக பயன்படுத்துவது உண்மையிலேயே அது ஒரு குற்றம். அதையும் செய்திருக்கிறார்கள். அது ஒருவர் மட்டுமல்ல, கனவேர் இப்படி செய்கிறார்கள். அதாவது அவருடைய வறுமையை பயன்படுத்தி ஏதோ உதவி செய்கிறோம் என்று அந்த சின்ன பிள்ளைகளுடைய படங்களை, வீடியோக்கள் எல்லாம் படங்களையும் முகங்களையும் காட்டி அவருடைய குறும்புத்தனமான சேட்டைகளையும் விட்டு அவர்களை விற்று வெளிநாட்டுறவர்களிடந்து பணத்தை பெற்று அவர்களுக்கு கொடுக்கின்றார்கள்.
அதில் சில மோசடிகள் செய்ததான் சொல்லப்படுகின்றது. அதற்கு எந்த ஆதாரங்களும் இல்லை. சரி, அதை விடுவோம். ஆனால் இவர்களுக்கு யார் இந்த அதிகாரம் கொடுத்தது? கஷ்டப்பட்ட ஆட்களை போய் வீடியோ எடுத்து முகம் தெரியத்தக்கதாக எடுத்து அதை போட்டு அதன் மூலம் காசை சேகரித்து தங்களுடைய யூடியூப் வருமானத்தையும் அதிகரித்துக் கொள்கின்ற இந்த கீழ்த்தரமான செயற்பாடை செய்தது சரியா? ஆனால் அதற்குரிய விசாரணைகள் இப்போ நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆகவே இந்த யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் செய்கின்ற ரெண்டு பாரிய தவறுகள், ஒன்று, மிகவும் பொருத்தமற்ற ஒரு நபரை பாராளுமன்றத்துக்கு அனுப்பியது. ஆனால் அந்த நபரே இப்பொழுது யூடியூப் ஆட்கள் தொடர்பாக பார்லிமன்றத்தில் பாராளுமன்றத்தில் மிக குறைத்து மதிப்பிட்டு பேசி ரெண்டு யூடியூபர்ஸ் பேரையும் சொல்லி பேசியிருக்கிறார். ஆனால் அனுப்பியதும் இவர்கள் தான், ஆனால் அவர்கிட்ட பேச்சு வாங்குவதும் இவர்கள் தான். ஆனால் ஒரு பிழையான ஒரு ஆளை பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அவருடைய நடத்தைகள் எல்லாருக்குமே தெரியும், எல்லாருமே அதை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இது யதார்த்தம். யார் அவர் என்று நான் எதுவுமே சொல்ல விரும்பவில்லை. என்ற இந்த வீடியோ வெளிவருமாக இருந்தால் என்ன நோக்கியும் அவருடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கக்கூடும். ஆகவே அதைவிட இந்த உதவி செய்கின்றோம் என்ற பேரில் வீடு வழியே புகுந்து பெண்களை கேவலப்படுத்தும் வகையிலும், பெண்களையும் வயது வயது வந்தோர்களையும் முதியவர்களையும் கேவலப்படுத்தும் வகையிலும் இவ்வாறான யூடியூப் சேனல்களை எடுத்து ஒளிபரப்பதும் மிக தண்டிக்கக்கூடிய அல்லது குற்றம் சாட்டக்கூடிய குற்றமாகும். அவை யூடியூப்பை செய்வதற்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கின்றன, நல்ல விஷயங்கள். இப்போ நானும் யூடியூப் வீடியோ போடுகின்றேன், ஆனால் பார்ப்பது கொஞ்சம் பேர் தான். ஆனால் இது எந்த லாப நோக்கத்திலும் நான் செய்வதில்லை. களை எடுத்த என்ற பேரில் சமுதாயத்தில் இருக்கின்ற இவ்வாறான குறைபாடுகளை வெளிப்படுத்தி அதை நேரடியாக குற்றம் சாட்டி அப்படியான தகவல்களை ஆதாரங்கள் கிடைக்கும் போது வெளிக்காட்டி, சிறுவருக்கு எதிராக நடக்கும் பாலியல் துஷ்பிரயோகங்களை வெளிக்காட்டி, சமுதாயத்தில் நடக்கும் போத வஸ்து விபச்சாரம் போன்ற விடயங்களை வெளிக்காட்டி அதுகள் தவிர்க்கப்பட வேண்டும் என்று நான் வீடியோ செய்து போடுகின்றேன். ஆனால் பார்ப்பது குறைய பேர். ஆனால் மற்ற யூடியூபர்ஸ் போல் குறைய பார்க்கிறார்கள் என்று நான் சொல்லவில்லை. மற்றவர்களை உதவும் வீடியோக்கள், சும்மா பெம்பல் அடிக்கும் வீடியோக்கள், சும்மா இதை பாரு, இதுதான் காடு, அதுதான் சூழல், இதுதான் வெயில் என்று காட்டிக்கொண்டு திரிகின்ற வீடியோக்களை பார்த்து கனவேர் ரசிக்கிறார்கள், கனவேர் பார்வையாளராக இருக்கிறார்கள். அவை அவ்வாறு நீங்கள் ஆதரிப்பதனால்தான் இவ்வாறான பிளவுளையான விடயங்களையும் சில யூடியூபர்ஸ் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது மிக தவறான ஒரு காரியம். ஆகவே இப்பொழுது நடக்கின்ற இந்த நீதிமன்ற பிரச்சனைகளை மையம் கொண்டாவது இனிமேலாவது இந்த யூடியூபர்ஸ் சமுதாயத்துக்கு தேவையான விடயங்களை, நேர்மையான விடயங்களை கண்ணியமான முறையில் வெளிப்படுத்தமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு களையெடுத்தலில் நான் உங்களை சந்திப்பேன்.